வணக்க நேர்களே, டான் தொலைக்காட்சியினுடைய இயற்கை வழி என்கின்ற இந்த நிகழ்ச்சியினூடாக பல்வேறுபட்ட இயற்கை வழி தகவல்கள் உங்களுக்கு தரப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த நாட்களிலே இந்த இயற்கை சூழலிலே தானாக வளர்கின்ற இன்று மனிதர்கள் உணவாக பயன்படுத்துகின்ற பல்வேறுபட்ட தாவர வகைகளும் தொடர்பான தகவல்களை இந்த நிகழ்ச்சியினூடாக நான் தந்து கொண்டிருக்கின்றேன். மிக முக்கியமாக இயற்கையிலே இருக்கின்ற இந்த தாவர வகைகளை நாங்கள் உணவாக உட்கொள்வதன் ஊடாக பல்வேறுபட்ட நன்மைகள் இருக்கின்றன. அவற்றை நாங்கள் உண்பதனாலே பல்வேறுபட்ட நோய்களிலிருந்து எங்கள் உடலை பாதுகாத்து கொள்ள முடியும். அதே போல நாங்கள் செயற்கையாக நாங்கள் பயிரிட்டு உண்கின்ற தாவர உணவுகளை விட இவை மிகச்சிறந்தவை என்கின்ற உண்மையை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். இந்த வகையில் இந்த பிரண்டை தண்டு என்று சொல்லப்படுகின்ற தாவரம் யாழ்ப்பாண பகுதியிலே நான் பல இடத்திலே பார்த்திருக்கின்றேன் இருக்கின்றது. இந்த பிரண்டை தண்டு உண்மையில் உணவுக்கு பயன்படுகின்றது என்று பலருக்கும் தெரியாத ஒரு விடயம் இருக்கின்றது. உண்மையில் இது மிக சிறந்த ஒரு உணவு தாவரம். இயற்கை சூழலிலே தானாக வளரும். கூடுதலாக கடற்கரை சூழலிலே வளர்வதற்குரிய பற்றி வளர்வதற்குரிய இடங்கள் இருக்கின்ற போது இவை தானாக முளைத்து வளர்கின்றன. இவற்றினுடைய தண்டுகள் இலேசாகவே தானாக, அதாவது நாங்கள் நட்டு கூட வளர்த்து கொள்ள முடியும். நட்டு வளர்க்கின்ற போது மிக இலகுவாக வேர் கொள்ளக்கூடியவை, இலகுவாக வளர்ந்து பயன் தரக்கூடியவை. உண்மையில் இந்த பிரண்டை தண்டு தாவரம் எங்களுடைய வீட்டுச் சூழலிலே நாங்கள் நட்டு வளர்க்காமல் விட்டாலும் இயற்கை சூழலிலே தானாக வளர்கின்றன. உண்மையில் இதை நட்டு வளர்க்க வேண்டிய தேவையில்லை. இது காரணம் பல்வேறுபட்ட இடங்களிலும் இயற்கையாக தானாக முளைத்து வளர்கின்றன. அவற்றுடைய தண்டுகள் உடைந்து கீழே விழுகின்ற போது அவை முளைத்து வருகின்றன. இவற்றிலே என்ன என்று சொன்னால் இதுவும் ஒரு சிறந்த ஒரு உணவு. இவற்றிலே நாங்கள் அந்த கொழுந்துகளை, அந்த பிரண்டை தண்டினுடைய கொழுந்துகளை, அதாவது அதனுடைய நுனிப்பகுதியிலே இருக்கின்ற மிகவும் முற்றாத கொழுந்து தன்மை வாய்ந்த துளிர்களை உடைத்து உணவாக பயன்படுத்தி கொள்ள முடியும். இன்று இவற்றை கிராமப்புறங்களிலே அதாவது நல்ல மிகவும் சுவையான குழம்பு கறியினை இந்த பிரண்டை தண்டுகளை பயன்படுத்தி வைப்பார்கள். அதாவது வந்து இந்த மாலயம், அதே போல் இந்த பிதிர்களுக்கு உணவு சமைத்து படைக்கின்ற போது இவற்றை மிக முக்கியமாக தேடி எடுத்து சமைத்து வைப்பது எங்களுடைய முன்னோர்களுடைய வழமை. ஆகவே இந்த பிரண்டை தண்டு என்பதையும் நீங்கள் கண்டுகொள்ளாமல் விடுவது மிக தவறு. ஏனென்று சொன்னால் இதிலும் பல்வேறுபட்ட மருத்துவ குணங்கள் இருக்கின்றன. இந்த கூடுதலாக இந்த சித்த மருத்துவ பகுதியை நீங்கள் அவதானித்து பார்த்தீர்களானால் இந்த தாவரம் தொடர்பாக பல்வேறுபட்ட நிகழ்ச்சிகளிலே கூறப்பட்டதை நான் அவதானித்திருக்கின்றேன். இந்த பிரண்டை தண்டு மிக தனிய அதனுடைய கொழுந்து பகுதிகள் தான் உணவுக்கு பயன்படுத்தப்படுகின்றன. அவற்றினுடைய முற்றிய பகுதிகள் வந்து உண்மையில் அவை உணவிற்கு பொருத்தமில்லாததாக இருக்கும். அவை கூடுதலாக முற்றிய பகுதி மிக கடினமாக இருக்கும். எனவே நாங்கள் அந்த முற்றிய பகுதிகளை உடைத்து விடுவதன் ஊடாக அவற்றிலிருந்து புதிய புதிய கொழுந்துகள் உருவாகின்றன, துளிர்கள் உருவாகின்றன. அந்த துளிர்களை நாங்கள் உணவாக பயன்படுத்தி கொள்ள முடியும். இதிலே இந்த பிரண்டை தண்டு வெறுமனே தனியாக குழம்பு வைத்து உண்பதற்கு மட்டுமல்ல, இவற்றை பச்சடியாக உருவாக்கி உண்பார். அதை பச்சையாக ஒரு அரைத்து, அதாவது வந்து எங்களுடைய இந்த சரக்குகளை எல்லாம் போட்டு அரைத்து, நச்சீரகம், மிளகு போன்றவற்றை எல்லாம் போட்டு அதோடு மிளகாயையும் சேர்த்து அரைத்து பச்சடியாக அரைத்து உண்பார்கள். இதுவும் மிகவும் சிறந்த ஒரு உணவாக இருக்கின்றது. அதை விட இந்த பிரண்டை தண்டனுடைய கொழுந்துகளிலே அந்த முற்றாத கொழுந்துகளை பயன்படுத்தி ஊறுகாய் செய்து உண்ணுகின்ற வழக்கம் கூட இருக்கின்றது. எனவே இவ்வாறான தாவரங்கள் உண்மை இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு இவ்வாறான தாவரங்களை அறிமுகப்படுத்துகின்றது. உங்களுடைய வீட்டு சூழலிலே, நீங்கள் வாழுகின்ற சூழலிலே கூட இவை இருக்கும். ஆனால் நான் சொன்னது போல இவற்றை யாரும் கண்டுகொள்வதில்லை, அல்லது இவற்றை உண்பதில் அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கும். சந்தையிலே இலகுவாக பணத்தை கொடுத்து மரக்கறிகளை வாங்கி வந்து சமைப்பது வழமையாகிவிட்டது. இந்த அவசர உலகத்திலே அது ஒரு கடினமான ஒன்றாக இருக்கின்றது. இவது இயற்கை சூழலிலே இருக்கின்ற தாவரங்களை தங்களுடைய உணவுக்கு தேடி கொண்டு வந்து சமைத்துண்பது. உண்மையிலே இவற்றிலே கொஞ்சம் கவனம் செலுத்துங்கள். நாங்கள் நோய்களோடையே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நோய்களிலிருந்து நாங்கள் விடுபடுவதற்கு நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பார்கள். ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு இவை மிக முக்கியமானவையாக இருக்கின்றன. எனவே இவற்றை நீங்கள் தேடி எடுத்து உங்களோட உணவோடு சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.